வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் இருக்கார்ல, அவர் உலக நாடுகள் மீது கண்மூடித்தனமாக டாக்ஸ் போட்டுக்கு இருக்காரு. இந்தியாவுக்கு 50% டாக்ஸ் விதிச்சிருக்காரா? இது குறித்து அமெரிக்க நீதிமன்றம், மேல்முறையீட்டு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சட்ட விரோதமானது இப்படி டாக்ஸ் போடுறது அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதுல டென்ஷன் ஆன ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காரு, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு நீதிமன்றத்துடைய தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு ஃபைல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டு கிடைச்சிருக்கு. சுப்ரீம் கோர்ட்டும் ட்ரம்ப் தலையில ஒரு கொட்டு வைப்பாங்க, பொறுத்திருந்து பாருங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகி இருக்காரு, வெளியேறி இருக்காரு அப்படிங்கிறத நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். திடீர்னு இந்த வெளியேறிய அறிவிப்பு வெளியானதுக்கான காரணம் என்ன? ஸ்டார்டிங்ல இருந்தே தமிழக பாஜக மாநில தலைவர் உறுதிப்படுத்தணும், நாங்க என்டிஏல தான் இருக்கோம், அதை அவர் தான் உறுதிப்படுத்தணும், அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு டிடிவி தினகரன் செய்தியாளர்கள் எல்லாம் சந்திக்கும் போது அடிக்கடி சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா நயினார் நாகேந்திரன் தரப்பு கிட்ட இருந்து எந்த ஒரு ப்ராப்பரான பதிலும் இல்லை. அதனால இப்ப கூட பாத்தீங்கன்னா மூப்பனாருடைய நினைவு தின விழா நடந்துச்சுல, அதுல என்டிஏ தலைவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அதுல பார்ட்டிசிபேட் பண்ண டிடிவி தினகரன் விருப்பம் தெரிவித்ததாகவும், அதற்கு என்டிஏ கிட்ட இருந்து ப்ராப்பரா எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை, நயினார் கிட்ட இருந்து ப்ராப்பரான ரியாக்ஷன் இல்லை அப்படிங்கிறதுனால தான் திடீர்னு அவசரமாக என்டிஏல இருந்து நாங்கள் வெளியேறோம் அப்படின்னு டிடிவி அறிவித்ததாக சொல்லப்படுது. இப்போ அண்ணாமலை டிடிவி தினகரனுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. ஃபோன் பண்ணி உங்களுடைய முடிவை மறுபரிசீலனை செய்யணும் அண்ணா அப்படின்னு அண்ணாமலை கோரிக்கை வைத்ததாக அவரே சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம், ஒரு 5-6 நாளைக்கு முன்னாடி தமிழக பாஜக நிர்வாகிகள் கூட்டம் நடந்துச்சுல சென்னையில், நிர்மலா சீதாராமன் அவர்கள் தலைமையில் நடந்துச்சு. அந்த மீட்டிங்ல அண்ணாமலை குறித்து மறைமுகமாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் விமர்சனம் பண்ணியதாக சொல்லப்பட்டுச்சு. இது குறித்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே அண்ணாமலை என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு, அரசியல்ல இதெல்லாம் நடக்கும்னா 4 பேர் நல்லது சொல்லுவாங்க, 4 பேர் கெட்டது சொல்லுவாங்க அப்படின்னு அண்ணாமலை பேசியிருந்தாரு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் அப்படி பேசியதாக சொல்றது வதந்தி, அப்படியெல்லாம் என்னை யாரும் எதுவும் சொல்லலை அப்படின்னு அண்ணாமலை மறுத்து பேசலை. நடக்கிறது பாலிடிக்ஸ்ல இது மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நேத்தும் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, செய்தியாளர் சந்திப்பில் இது மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர்கள் உங்களை வந்து விமர்சனம் செய்ததாக சொல்லப்படுது அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அண்ணாமலை சொல்றாரு, மாற்றத்துக்காக நம்ம அரசியலுக்கு வந்திருக்கோம், மாற்றம் வேணும் அப்படின்னு அரசியல் வந்திருக்கோம், அதனால நம்மளுடைய பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது வேறு விதமாக தான் இருக்கும், அதனால 4 பேர் நம்மளை திட்ட தான் செய்வாங்க, 4 பேர் நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ண தான் செய்வாங்க, அது ஒவ்வொன்றுக்கும் நம்ம ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தால் நம்மளுக்கு நேரம் தான் வேஸ்ட்டு, 24 மணி நேரம் தான் எனக்கு இருக்குது, உங்களுக்கு இருக்குது, அதனால என்னுடைய நேரத்தை வீணடிக்க நான் விரும்பலை, இது மாதிரி என்னை பேசுகிறவங்களுக்கு எதிராக பேசி அதுக்கு ஒரு கருத்து சொல்லி என்னுடைய நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் அப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசினது உண்மைதான் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகுது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல அவங்க ஒரு எக்ஸ்பர்ட். இப்போ கூட ஜிஎஸ்டி சீர்திருத்தம்லாம் கொண்டு வரப்பட்டிருக்கு, வேற லெவல். பொதுமக்களுக்கு இது உண்மையிலேயே தீபாவளி பிரைஸ் தான். கோவிட் காலகட்டத்தில் நம்ம இந்திய பொருளாதாரத்தை ரொம்ப ஸ்டேபிளாக வச்சுருந்தாங்க.
பணவீக்கம், இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது உலக நாடுகள்லேயே இந்தியாவில் தான் கண்ட்ரோலாக இருக்குது. ஸோ இதற்கான கிரெடிட், முழு கிரெடிட்டை பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு கொடுக்கணும். ஆனால் தமிழக பாஜக விவகாரத்தில் நிதியமைச்சர் தலையிட்டு அதுவும் கட்சியை வளர்த்த அண்ணாமலையை கிரிட்டிசைஸ் பண்ணால் டெஃபினட்டாக பாஜக தொண்டர்களுக்கு அது பிடிக்காது தான். என்னதான் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ பெரிய சாதனைகள் படைச்சிருந்தாலும் இது கட்சி விவகாரம் அப்படின்னு வரும்போது நல்லா குரோத்தை யார் எந்த தலைவர்னாலையும் காட்ட முடியலை. ஒரு 3-4 வருஷத்தில் இண்டிவிஜுவலாக திராவிட கட்சிகளோட கூட்டணியிலே இல்லாமல் டபுள் டிஜிட்டில் ஓட் ஷேர் வாங்குறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அது அண்ணாமலை செஞ்சு காமிச்சிருக்காரு. அவரை நீங்கள் விமர்சனம் பண்ணுறது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாதது அப்படிங்கிறதான் பாஜக தொண்டர்களுடைய ஒருமித்த கருத்தாக இருக்குது. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்னன்னா 40% GST, பான் மசாலா, குட்கா இதுக்கெல்லாம் 40% GST போட்டிருக்காங்களே. ஒரு காங்கிரஸுடைய ஆதரவாளர் என்ன பண்ணியிருக்காருன்னா, மோடியுடைய புகைப்படத்தை ஜூம் பண்ணி அவருடைய பல்லு தெரிகிற மாதிரி புகைப்படத்தை போட்டு பல்லுல கரைகள் இருக்கு பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு, பாருங்க 40% டேக்ஸ் போட்டதுனால அது மோடிக்கு தான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. இது கிரிட்டிசைஸ் கிடையாது, இதற்கு பேர் அவதூறு. அப்படி ஒரு காங்கிரஸ் இந்திய கூட்டணி ஆதரவாளர் பதிவு போட்டிருக்காரு. ஆனால் பல்லில் கரை இருந்தாலே அவங்க குட்கா யூஸ் பண்ணுறாங்க, பான் மசாலா யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. அப்படி நினச்சா அவங்களுடைய ஐக்கியூ அவ்வளோதான். இதுக்கு பேர் டென்டல் ஃப்ளோரோசிஸ் அப்படின்னு பேர் இருக்குங்க. டென்டல் ஃப்ளோரோசிஸ் அதாவது ஃப்ளூரைடு கண்டென்ட்டு அதிகமாக நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா டென்டல் ஃப்ளோரோசிஸ் அப்படிங்கிறது காமனாக அப்பர் லிமிட்டை விட அதிகமாக ஃப்ளூரைடு கண்டென்ட் எடுத்துக்கும் போது டென்டல் ஃப்ளூரோசிஸ் அப்படிங்கிறது நார்மல். குறிப்பாக தண்ணீரில் நீங்கள் முன்னாடி காலத்தில் குஜராத்தில் பிரதமர் மோடி அவர்கள் இருந்தப்ப இந்த கட்சி பகுதி, அடுத்து நார்தன் குஜராத் ரீஜியனில் இருக்கக்கூடிய கிரவுண்ட் வாட்டரில் அதிகமாக ஃப்ளூரைடு கண்டென்ட் இருந்துச்சு. வேறு வழி இல்லை, மோடி அதை தான் குடிச்சாகணும். அவருடைய ஆரம்ப காலத்தில் அவர் குடித்த தண்ணீரில் எக்ஸஸாக ஃப்ளூரைடு கண்டென்ட் இருந்ததுனால ஆரம்ப காலத்தில் அவருடைய பற்கள் வந்து கரை படிஞ்ச மாதிரி இருக்கிறது. ஸோ இதுக்கு பேர் டென்டல் ஃப்ளூரோசிஸ் அப்படிங்கிறது. இது தெரியாமல் இதை பான் மசாலோட ஒப்பிட்டு பதிவு போட்டிருக்காரு. அவ்வளோதான் ஐக்யூ அப்படின்னு சொல்லிட்டு பலர் கமெண்ட் செக்ஷனில் கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.